செடல் நாவலை பற்றி திறனாய்வு செய்ய நண்பர் செந்தில்குமார் அவர்களை அழைக்கிறேன். செந்தில்குமாரை பற்றிய ஒரு சிறு குறிப்பு. செந்தில்குமார் கடந்த 10 ஆண்டுகளாக நியூ ஜெர்சியில் தமிழ் ஆர்வலராக பல தமிழ் சங்கங்களோடு இணைந்து பணியாற்றி இருக்கிறார். புத்தக வாசிப்பில் ஆர்வம் கொண்டவர். அதை தாண்டி புகைப்படத்துறையில் ஆர்வமிக்கவர். வாங்க செந்தில்.
நான் நேரா அந்த புத்தகத்தோட கதையை பத்தி பேச ஆரம்பிக்கிறேன். செடல் செடல் என்னும் ஒரு சிறு பெண் அவள் வாழ்வை திருப்பி போடும் ஒரு ஊர் பஞ்சாயத்துல இருந்து தான் அந்த கதை ஆரம்பிக்குது. முதல்லயே வந்து என்ன சொல்றாங்கன்னா, சாமி சாவ போறதும் இல்லை, உன் மவளை தாலி இருக்க போவதும் இல்லைன்றத ஒரு வாக்கியத்தோட தான் முதல்ல இந்த பஞ்சாயத்து, ஊர் பஞ்சாயத்தை இந்த கதையை ஆரம்பிக்குது. ஊர் பஞ்சாயத்துல நடராஜ பிள்ளை தான் வந்து அந்த ஊர் பஞ்சாயத்து தலைவரா இருக்காரு. அவர் தான் இந்த ஊர்ல எல்லாரையும் பேசிட்டு இருக்காரு. எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க, அவரை சுத்தி நின்றுட்டு இருக்காங்க. அவர் தான் பஞ்சாயத்துல பேசுறாரு. பேசுறப்போ அவரது வந்து என்ன என்ன முடிவு பண்றாங்கன்னா, அந்த ஒரு ஒரு அந்த ஊர்ல மழை இல்ல, பஞ்சத்துல எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நிறைய பேர் இந்த ஊரை விட்டு போறாங்க. அந்த ஒரு சூழ்நிலையில சாமிக்கு ஒரு பெண்ணை பொட்டு கட்டி விட்டா அந்த ஊரு மழை பெஞ்சு செழிப்பா இருக்குன்ற ஒரு நம்பிக்கையில ஒரு தகப்பன், அவர் பேர் வந்து கோபால், அவரை வந்து கூப்பிட்டு உங்களுடைய பெண்ணை வந்து ஊருக்கு அந்த கோயிலுக்கு பொட்டு கட்டி விடணுன்றதுதான் அந்த பஞ்சாயத்து. அதுல வந்து ராமலிங்க ஐயர் வந்து அந்த கதையெல்லாம் சொல்றாரு, எதுக்காக பொட்டு கட்டி விடுறாங்க அப்படின்றத சொல்லி அந்த ஒரு பெண்ணை பொட்டு கட்டி விட அந்த அப்பாவை சம்மதிக்க வைக்கிறாங்க. அதுலயுமே எப்படின்னா, வயதுக்கு வராத ஒரு சிறு குழந்தை, ஒரு பச்சிளம் குழந்தையா இருக்கிறவங்களதான் வந்து பொட்டு கட்டி விடணுன்றத ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இவங்களுடைய மூட நம்பிக்கை அப்படின்னு, அவங்களுடைய நம்பிக்கை அது மூட நம்பிக்கைன்றத, அவங்களுடைய நம்பிக்கை வந்து ஒரு பெண்ணோட வாழ்க்கையே திருப்பி போடுது. அவங்களுடைய கனவுகள் எல்லாத்தையும் வந்து மாற்றுது. மாற்றி அவங்கள வந்து பொட்டு கட்டி விடுறாங்க. அந்த பெண்ணுக்கு என்ன நடக்குது என்றே தெரியல. அந்த சின்ன குழந்தைக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல. எல்லாரும் திடீர்னு நிறைய புது துணி எடுத்து கொடுக்குறாங்க, நிறைய நெல்லு சோறு குழம்பெல்லாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் அவங்களுக்கே ரொம்ப வித்தியாசமா இருக்கு அந்த பெண் குழந்தைக்கு. அத அவ என்ன நடக்குதுன்னு தெரியாம அதெல்லாம் புது புது துணி கொடுக்குறாங்களே, நல்லா சாப்பாடு கொடுக்குறாங்கன்னு நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கிறா. ஒரு நாள் கூப்பிட்டு தலையில மொட்டை எடுத்து அந்த பெண்ணை வந்து கோயிலுக்கு பொட்டு கட்டி விட்டுடுறாங்க. பொட்டு கட்டி விடுறப்போ அவ வந்து திடீர்னு ஒரு நாள் நைட்ல இருந்து அவங்க வீட்டுல இல்லை, அவங்க வீட்டுல இல்லாம அந்த பொதுவா ஒரு வீடை கட்டி அந்த வீட்டுல அந்த குழந்தைய தூங்க வச்சிடுறாங்க. கூட அந்த பெண்ணை பாத்துக்கிறதுக்கு, சின்ன குழந்தைய பாத்துக்கிறதுக்கு ஒரு வீட்டுல ஊர்ல தனியா யாரும் இல்லாத ஒரு கிழவி ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்கள கூட இருக்க சொல்றாங்க. அந்த கிழவி என்னன்னா, அவங்க கணவன் இல்லை, குழந்தை இல்லை, குழந்தை பிறந்தவங்களும் ஒரு ஆண்டுக்குள்ள அந்த 3 குழந்தைகளும் இறந்து போறாங்க. இறந்து போனதும் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த கிழவிக்கு வந்து கூலி வேலை பார்த்து பிழைச்சிட்டு இருக்காங்க. பிழைச்சிட்டு இருக்கவங்க இந்த ஒரு பெண்ணை வந்து பொட்டு கட்டி விட்டோம்னா அவங்க கூட இருக்க சொன்னோடனே அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம். ஓகே, நமக்கும் வந்து ஒரு வாழ்வாதாரம் ஒண்ணு இருக்கும். ஸோ ஏதோ ஒன்று கிடைக்கும், நம்மளால பிழைச்சிக்கலாம், ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் ஏதோ கொடுப்பாங்க, அதை வச்சு பிழைச்சிக்கலான்ற மாதிரி அவங்களும் வந்து குழந்தைய பார்த்துக்கிறாங்க. அந்த குழந்தைய வந்து என்ன நடக்குது என்று தெரியாம அந்த குழந்தை போய் மற்றவங்க கூட விளையாடுறதும், எல்லா குழந்தைகளையும் மாதிரியும் அவங்களும் இருக்க பாக்குறாங்க. ஆனா சுற்றி இருக்க குழந்தைகள் அந்த செடலை வந்து விடல. விடாம அவங்கள வந்து அந்த சாதி பேரை சொல்லி சொல்றதோ, இல்ல வந்து பொட்டு கட்டி வெட்டப்பட்டவன்னு சொல்லி அதை குறித்து சொல்லி அவங்கள புண்படுத்துற மாதிரி பேசுறதுமா இருக்கு. ஆனா அந்த குழந்தை வந்து அதையும் தாங்கி அந்த குழந்தை கூட விளையாட பாக்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது தெரியாது, தெரியவில்லை. அது இதெல்லாம் இந்த நிகழ்வுகள்லாம் பாக்குறப்போ என்ன சொல்றதுன்னா, என்னோட சின்ன குழந்தையில நடந்த இதோட இணைச்சு பார்க்க முடியுது. சுத்தி நடக்கிறத பார்த்து இதெல்லாம் ஞாபகம் வந்தது. இந்த மாதிரி வர தானியங்கள் எல்லாம் எடுத்து அந்த கிழவி வந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்க சேர்த்து முடிஞ்ச அளவுக்கு அவங்க சண்டை போட்டு வாங்குறாங்க. வாங்கி இந்த குழந்தைகளுக்கும் இதுக்கும் சேர்த்து வைக்கிறாங்க. இந்த குழந்தை வந்து என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு தெரியாம இருக்கிறப்போ விளையாட்டு குழந்தையாவே இருந்துட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போய் மறுநாள் எந்திரிச்சு வீட்டுக்கு போனாலுமே வந்து அவங்க என்னன்னா அவங்க அம்மாவும் துரத்தி விடுறாங்க. வீட்டுக்கு வந்தா அடிப்பேன்னு சொன்னாலும் சொன்ன உடனே அதை பயந்து வீட்டுக்கு போறதையும் குறைச்சிக்கிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டுவாங்கன்ற வீட்டு நம்மளும் திரும்ப வீட்டுக்கு போயிடுவோன்ற ஒரு எண்ணத்திலேயே அந்த குழந்தையும் வாழ்ந்துட்டு இருக்கு. ஆனா அவங்களுக்கு தெரியல வீட்டுக்கு இனிமே போக முடியாதுன்றது தெரியாம அந்த குழந்தை வாழ்ந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப ஒரு நாள் அவங்க இந்த பஞ்ச காலத்துல மக்கள் எல்லாம் இடம்பெயர்ந்து நாடு பெயர்ந்தே போறாங்க. நாடு பெயர்ந்தே போற மாதிரி அவங்களுடைய அந்த செடலோட அம்மாவும் அப்பாவும் இலங்கைக்கு போயிடுறாங்க. அவளுக்கு அவங்க இலங்கைக்கு போறாங்கன்றது தெரியல. மத்த ஊர்ல இருக்கவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அந்த குழந்தைக்கு எதுவும் சொல்லல, வந்து பார்த்துட்டு போயிடுறாங்க. அவளுக்கு அம்மாவும் அப்பாவும் இல்லைன்றத வந்து ஏத்துக்க முடியல. போய் அது தெரிஞ்சப்போ ஏத்துக்க முடியல. அவ என்ன பண்றது, ஒண்ணும் பண்ண முடியாது. சிறு குழந்தையாச்சு, அவங்களும் தேடி போக முடியாது. அதே ஊர்லயே அப்படியே அந்த கிழவி கூடயே பழகுறாங்க. பழகி கோயில்ல போய் பாட்டு பாடுறது, அந்த சாமிக்கு பாட்டு பாடுறது, அதுல கிடைக்கிற தானியங்களையும் அதுல வர்ற காசுகளையும் வச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதை வந்து பெரும்பாலும் அதை வாங்குறதும், அதை சண்டை போட்டு நிறைய வாங்கி அதை சேர்த்து வச்சிருக்கிறது அந்த கிழவிதான், சின்னம்மான்ற கிழவிதான் வந்து சேர்த்து வைக்கிறாங்க. அதையும் அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒருத்தர்கிட்ட கொடுத்து வைக்கிறாங்க. கொடுத்து வச்சு அப்படி வாழ்ந்துட்டு இருந்த காலத்துல அந்த குழந்தைக்கு எதுவுமே அதுல குறிப்பா அந்த விளையாடுறப்போ நடக்கிற சில நிகழ்வுகள், அதே மாதிரி இந்த ஈசல் பிடிக்கிறது, ஊர்ல அந்த குறவர்கள் வந்து வருவாங்க, சில சில காலம் வருவாங்க, வந்து ஒரு இடத்துல தங்குவாங்க, திரும்பி போவாங்க. இதெல்லாம் வந்து சொல்றதப்ப அதை வந்து என்னோட சின்ன வயசுல நான் ஸ்கூல்ல படிக்கிறப்ப ஸ்கூல் பக்கத்துல இருக்கிற கிரவுண்ட்ல அவங்கெல்லாம் வந்து தங்குவாங்க. அந்த எண்ணங்கள்லாம் எனக்கு வந்து போச்சு இந்த படிச்சுட்டு இருக்கப்போ. என்னோட வாழ்வோட அதை வந்து ஒன்றி போறது மாதிரி நிறைய நிகழ்வுகள் வந்து ஞாபகப்படுத்துச்சு. அமெரிக்கா வந்து 15 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த ஊரோட பெரிய தொடர்பு இல்லாம இருந்தாலும் இந்த கதையை படிக்கிறப்ப சின்ன வயசுல ஸ்கூல்ல படிக்கிறப்ப நடந்த நிகழ்வுகள் நிறைய ஞாபகத்துக்கு வந்துச்சு. அந்த மாதிரி வந்து இந்த இந்த இது நடந்துட்டு இருக்கப்போ என்ன ஆயிடுதுன்னா, திடீர்னு அந்த கிழவி வந்து இறந்து போறா. இறந்து போன உடனே அந்த பெண்ணுக்கு என்ன செய்வதுன்னு தெரியல. தனியா வந்து அந்த வீட்டுல பொதுவா ஊர் பொதுவா கட்டின கோயில் பக்கத்துல கட்டின அந்த ஒரு வீட்டுல அந்த குழந்தை வாழ்ந்துட்டு இருக்கு. அவங்கள தனியா வாழணுன்ற ஒரு நிலைமை வருது. தனியா ஒரு சின்ன குழந்தை வாழ்றதுக்கோ பயமா தானே இருக்கும். நம்ம ஊர்ல பல பேய் கதைகள், பிசாசு கதைகள்லாம் சொல்லுவாங்க. அந்த குழந்தை அதையும் தாண்டிதான் வாழ்றா. வாழ்ந்துட்டு இருக்கப்போ அவங்களுடைய வீட்டுல ஒரு திருமண நிகழ்வு நடக்குது. அங்க சொந்தக்காரங்க எல்லாம் வர்றாங்க. அங்க வந்து இந்த குழந்தை போறப்போ இவள மாதிரியே பொட்டு கட்டி விடப்பட்டு ஒரு பெண் அங்க வர்றா. அவள் பேர் லட்சுமி. அவளை பாக்குறப்ப இவளுக்கு வந்து ரொம்ப அவளை வந்து கண்ணுல மையிட்டு பாக்குறதுக்கு வந்து ரொம்ப ஈர்க்கிற மாதிரி இருந்த உடனே அவள்கிட்ட போய் பேசுறா. பேசி அவ வந்து மத்தவங்கள மாதிரி நிறைய கேள்விகள்கிட்ட கேட்காததே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவதான் சொல்றா, வாழ்க்கையில இந்த மாதிரிலாம் இருக்கும், சில எப்படி வந்து பொட்டுக்கடி விடப்படுறது, எப்படிலாம் நடக்கணும், எப்படிலாம் வந்து காசு பார்க்கணும் அப்படின்றதுலாம் சில என்ன சொல்ற டிப்ஸ் மாதிரி தர்றாங்க அவங்க. அதை வந்து இந்த குழந்தைக்கு புரிஞ்சுதா இல்லையான்னு தெரியல. அதெல்லாம் கேட்டுக்கிட்டு வந்துடுறா. வந்தவ என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த கிழவி இறந்து தனியா இருக்கிறப்போ திடீர்னு ஏஜ் அட்டன் பண்ண உடனே அந்த பொண்ணுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அதே நாள்ல பெரிய ஒரு மழை பெய்யுது. பெரிய மழை பெய்யுது, புயல் வந்துடுது. அந்த ஊர்ல பெரிய மழை பெஞ்சோன்னா அவளுக்கு யார்கிட்ட போய் சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா இவன் மட்டும் தனியா இருக்கிறா, அந்த கிழவி இல்ல, அப்பா அம்மா கூட, அப்பா அம்மாவும் இல்ல, கூட சித்தி சித்தப்பா இருக்காங்க, அவங்களும் வீட்டுல இல்ல. ஸோ ஊர்ல பெரியவரான பெரியவங்ககிட்ட யார்கிட்ட போய் சொல்லலான்னு போய் பார்த்தாலும் யாரும் இல்ல, ஐயர் மட்டும்தான் இருக்காரு. அவரை போய் பார்த்தா அவர் வந்து நீ போயிரு, நாளைக்கு வா, மழை பெய்யுது, நாளைக்கு வான்னு சொல்லிடுறாரு. இந்த பெண்ணுக்கு எங்க போகுதுன்னு தெரியாம இருக்கிறப்போ மழையினால இதனால போய் அவன் வீட்டுல இருந்தா அங்க இருக்கிற அவரோட வீடும் வந்து பெரும்பாலான மண் வீடுகள் தான் அந்த காலத்துல இருந்திருக்கும். ஸோ மண் சுவர்ல தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் வந்து மழையில இடிஞ்சு விழுகுது. இடிஞ்சு விழுந்த உடனே அங்கிருந்து வெளில வந்தவன் எங்க போகுதுன்னு தெரியாம இருக்கிறப்போ வழி தவறி வேற பக்கத்து ஊருக்கு அந்த பக்கம் போயிடுறான். அப்போ அப்படி போன அந்த பெண் என்ன ஆகுறா அப்படின்னா, அங்க போயிருந்தப்ப என்ன பண்ணு தெரியாம இருக்கிறப்போ அப்பதான் ஒருத்தர் வர்றாரு. அவர் பேர் வந்து பொன்னன். அவர் வந்து அந்த பொண்ணை கேட்கிறாரு, யாரும்மா நீ, எங்கம்மா வந்திருக்க, என்னன்னு கேட்கிறப்போ அவ சொல்றா, இந்த மாதிரி நான் அப்படின்னு சொல்றப்போ, நான் வந்து உனக்கு தூரத்து மாமா முறை தான், இப்போதைக்கு நீ இப்ப போனா இருட்டிடும், இப்போதைக்கு உன்னால போக முடியாது, ஏன்னா ஆத்துல வந்து பக்கத்து அவங்க வீடு, அந்த ஊர் பக்கத்துல பெரிய ஆறு இருக்கு, அந்த ஆத்தை கடந்து இப்போதைக்கு போக முடியாது வெள்ளத்தினால, நீ வந்து என் கூட வா, அப்புறமா போகலாம், ஆத்துல வெள்ளம்லாம் கரைஞ்சதுக்கு அப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லி அவர் கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போய் அவரு வந்து ஒரு இவங்க எல்லாம் வந்து என்னன்னா கூத்தாடி இனத்தை சேர்ந்தவங்க. அதனால அவங்க வந்து ஒரு ஊருக்கு வெளியில கொஞ்சம் அவங்களுடைய வீட்டுக்கு பக்கத்துல கொஞ்சம் தூரத்துல ஒரு சின்ன வீடு மாதிரி வச்சு அதுலதான் வந்து கூத்து சொல்லி தர்றதும் அங்கதான் அவங்களுடைய பொருட்கள்லாம் வச்சுக்கிறது மாதிரி இருக்காரு அந்த பொண்ணு. அவரோட அந்த வீட்டுல வந்து இவளை செடலையும் தங்க வைக்கிறாரு. தங்க வச்சு அவரை பாத்துக்கிறாரு. அப்போ வந்து அவங்களோட சித்தியான பூங்கோதையும் குள்ளனும் அவங்கெல்லாம் வர்றாங்க. வந்து இந்த பெண்ணை திரும்ப ஊருக்கு கூட்டிட்டு போறதுக்காக வர்றாங்க. வந்தா இவளுக்கு வந்து ஒரு பயம், எங்க எப்படி போறது அப்படின்ற ஒரு பயம் வந்துருது. நீங்க நான் வரலன்னு சொல்லி அனுப்பிச்சிடுறா. சரி, சொந்தக்காரங்க வீட்டுலதான் இருக்கான்னு சொல்லி இவங்களும் வந்துடுறாங்க. அதே நேரத்துல என்ன ஆயிடுதுன்னா, கோயில்ல ரெண்டு தரப்புக்கான சண்டை நடக்குது. யாரு வந்து சாமியோட நகையில வச்சுக்கிறதுன்றதுல அதுல வந்து கோர்ட்டுக்கு போயிடுறாங்க. ஸோ இது வந்து ஒரு வகையில அந்த குழந்தைக்கு நல்லதா அமையுது. அதுல நல்ல விதமா அமைஞ்சாலும் இந்த குழந்தை இந்த ஊரை விட்டு இங்க வேற ஊருக்கு வந்தது வந்து ஒரு விதமா நல்லதா அமையுது. ஏன்னா அந்த கோயில்ல இருந்தாலுமே சண்டையில 3 ஊர் சண்டையில வந்து அவளுக்கு எல்லாமே அந்த படியெல்லாம் கொடுத்துருப்பாங்களான்ற ஒரு சந்தேகமா தான் இருக்கு. ஒரு வகையில் நல்ல விதத்துல இங்க வந்து சேர்ந்திருப்பான்ற மாதிரியான ஒரு எண்ணம் தோணுது. ஆனா அதே நேரத்துல அவன் வந்து யாருன்னே தெரியாம பொண்ணோட வீட்டுல இவளா தனியா வந்து இருக்கிறப்போ இவளை பற்றிய நடத்தி இவளை பற்றி இவள் மேல வந்து குறை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இவ வந்து பொட்டு கட்டி விட்டவங்க எல்லாருமே வந்து தவறான ஒரு விதமா தான் எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையா தான் இருக்குது. ஸோ இந்த பெண்ணையுமே அப்படிதான் பேசுறாங்க. அவர் வந்து ரொம்ப வயதுல வந்து வயது வித்தியாசம் ரொம்ப அதிகமா இருக்கு. அவர் அப்பாவோட வயது இருக்கிற மாதிரியான ஆளு. அதனால வந்து இப்படி வந்து கூட்டிட்டு வந்திருக்காருன்னு தவறா பேசுறாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இவங்க யாருக்குமே இல்லை. ஏன்னா அவருக்கு அப்படி இல்லை, அந்த மாதிரி எண்ணம் இல்லை. அந்த ஒரு சின்ன குழந்தை இப்படி ஒரு சூழ்நிலை இருக்காளேன்னு வந்து கூட்டிட்டு வந்து வச்சிருந்திருக்காரு. ஆனா அந்த குழந்தை மட்டும் தனியா இருக்கிறப்போ அவரோட பொண்ணோட மனைவிக்கு வந்து என்னன்னா இவங்க மேல சந்தேகப்பட்டு அதை பேசுறா, அந்த பெண்ணை பேசுறா, செடலை வந்து திட்டுறாங்க. அது வந்து அவரும் பொண்ணுன்னு பெருசா எடுத்துக்கல. பெண் வந்து பெருசா எடுத்துக்காம விட்டுறா. இவளும் வந்து அதை வந்து கேட்டு இந்த மாதிரி பேசுறதை கேட்டு அவளுக்கும் பழகி போயிடுச்சு. பழகி அதை விட்டுட்டா. விட்டுட்டு ஒரு நாள் வந்து இவர் வெளில எல்லாம் போயிடுறாங்க. இவங்க கூத்து கட்டுறவங்க தானே. ஸோ இரவுல வந்து கூத்து கட்டுறதுக்கு மற்ற ஊருக்கு போயிடுறாங்க. இவன் மட்டும் செடல் மட்டும் தனியா இருக்கிறப்போ பொன்னன் ஊர்ல இல்லாத வீட்டுல இல்லாத நேரத்துல இவங்க வந்து தவறான ஒரு ஆள் ஒருத்தர் வந்து தவறானதுக்கு பாக்குறாரு. அதை வந்து கேட்ட பொன்னன் என்ன பண்றாருன்னா, இனிமே நீ இரவுல நீனா தனியா இருக்காத, எங்க கூட வா அப்படின்னு சொல்லி ஒரு எங்கெல்லாம் கூத்து கட்ட போறாரோ அங்க கூட்டிட்டு போயிடுறாரு. கூட்டிட்டு போயிட்டு கூடவே கூட்டிட்டு போறாங்க. ஒரு நாள் வந்து ஆள் குறையுது, அதனால வேஷம் கட்ட ஆள் வந்து வர்றேன்னு சொன்னவர் வராம இருந்ததுனால இவங்களுக்கு என்ன பண்றது தெரியல. அப்போ வந்து செடலை என்ன பண்றாங்கன்னா, கூத்து கட்டுறதுக்கு கூப்பிட்டு காலில் விழுகாத குறையா விழுந்து நடிச்சே ஆகணும், கூத்து கட்டியே ஆகணுன்ற ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து தள்ளுறாங்க. அப்ப அவளுக்கு என்ன செய்வதுன்னு தெரியாம வேற வழி இல்லாம கூத்து கட்ட ஆரம்பிக்கிறவ அதை வந்து ரொம்ப பிடிச்சு போய் அதை திரும்ப அவ செய்யறதுக்கு பிடிச்சு அதை என்ன சொல்ல என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சு அதை அந்த கூத்து கட்டுறதை ரொம்ப ரொம்ப ஒரு அதை கத்துக்கிட்டு ரொம்ப நேர்த்தியா செய்ய ஆரம்பிக்கிறாங்க. செய்ய ஆரம்பிக்கிறப்போ செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதுல வந்து ரொம்ப கை தேர்ந்தவராகவும் இருக்கிறாங்க. ரொம்ப அழகா அது மக்களை ரொம்ப ஈர்க்குது. ஸோ இந்த மாதிரியான இதை பாக்குறப்போ அதுல ஒரு சில நிகழ்வுகள்லாம் வந்து என்ன சொல்றது, இவங்க வந்து சாதாரணமான மக்கள் மாதிரி வாழாம ரொம்ப எங்க போனாலுமே அவங்களோட தப்பா நடந்துக்கிறாங்க. அவங்க மேல வந்து என்ன சொல்றது, பாலியல் துன்புறுத்தல்கள் வந்து நிறைய தான் நடக்குது. எல்லாருமே அவங்க தீண்டி பாக்குறது அப்படியான நிகழ்வுகள் நடந்தாலுமே அவங்க வந்து என்ன சொல்றாங்க, எப்படி இருந்துக்கிறாங்கன்னா, மக்களை சந்தோஷப்படுத்தணும், கூத்து கட்டுனா சந்தோஷப்படுத்தணும் அப்படின்றத எண்ணம் அவங்களுக்கு இருக்கு. அதை செய்யறாங்க, அவங்களால முடிஞ்ச அளவு செய்யறாங்க. அதே மாதிரி அவங்க வாழ்க்கையிலும் எல்லார்ட்டையும் பேசுறப்பையும் சிரிச்சு பேசுறாங்க. அவங்க நம்மகிட்ட தப்பாதான் நடந்துக்கிறாங்கன்னு தெரிஞ்சாலுமே அவங்க சிரிச்சு பேசுறாங்கன்றப்போ அவங்க வந்து கூத்து கட்டுறப்ப மட்டும் நடிக்கல, அவங்க வந்து மொத்த வாழ்க்கையிலுமே அவங்க நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொடுக்குதாங்க. அது அது வந்து அவங்க வந்து எவ்வளவுக்கு அந்த காலகட்டத்துல அந்த பெண் வந்து எவ்வளவுக்கு அனுபவசாலியா அதை வந்து எப்படி ஹேண்டில் பண்றது கத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத பாக்குறப்போ ஒரு வியப்பா தான் இருக்கு. அந்த வயசுல அந்த பெண் வந்து அவ்வளவு ஒரு சிறப்பா அந்த சூழ்நிலைகளை வந்து சமாளிச்சு போறது கத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த அந்த கூத்துக்கட்ட போற இடத்துல வந்து தவறா நடந்துக்கிறாங்க. அந்த மறுநாள் வந்து அதே மாதிரி மறுநாள் வந்து நடந்து போயிட்டு இருக்காங்க. மறுநாளுக்கு ஒரு ஊருக்கு கூத்துக்கட்ட போறப்ப நடந்து போறப்ப அங்க ஒருத்தர் வந்து 4 பேர் வந்து மிரட்டுறாங்க. அந்த மாதிரியான இதெல்லாம் பாக்குறப்போ அவங்க வந்து எவ்வளவு பயந்துருப்பாங்க. அந்த சின்ன குழந்தை தான் அவங்க. அவங்க பெரிய வயசெல்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரியான இதெல்லாம் இல்லை, ஒரு சின்ன குழந்தை தான். அவங்களுக்கு எவ்வளவு எந்த அளவுக்கு ஒரு பயம் இருக்கும் அப்படின்றத வந்து காட்டுறப்போ ஒரு மாதிரி நெருடலா தான் இருந்தது அந்த இடத்துல அதை படிக்கிறப்போ.
இந்த மாதிரி போய்கிட்டு இருந்தப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு நாள் பொன்னனும் உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு நீங்க மட்டும் கூத்து கட்ட போங்க, நான் வரலன்னு சொல்றாரு. அப்புறம் அவர் வந்து பாருறதுக்குள்ள அவங்க இறந்துடுறாரு. அவர் தான் வந்து இவங்களை வந்து கிட்டத்தட்ட ஒரு தகப்பன் என்ற முறையில இருந்து பார்த்தது மாதிரி எல்லாமே பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஆனா அவர் இறந்ததுமே என்ன நடக்குது அப்படின்னா, பலர் வந்து இவங்ககிட்ட வந்து தவறா வந்து பேச வர்றாரு. அதுல முக்கியமான ஒரு யாரு அப்படின்னு பார்த்தா வீரமுத்து உடையாரும் இவங்க கூட கூத்து கற்ற ஆரான் என்றவரும். ஸோ ஒரு பெண் வந்து துணை இல்லாம இருக்கிறாங்க, பொண்ணு இருந்த வரைக்கும் எந்த ஒரு தொந்தரவு பெருசா இல்லை அப்படின்னாலுமே, அது வந்து கூத்து கட்ட போற இடத்துல தான் மற்றவங்க ஏதாவது பேசுனாங்க அப்படின்ற மாதிரி இருந்தாலுமே யாருமே வந்து நேரடியா வந்து பெருசா அந்த அளவுக்கு கேட்டதில்லை. ஆனா பொண்ணு இறந்ததுமே வந்து என்ன ஆகுதுன்னா, வீரமுத்து உடையாரும் அவங்க கூட கூத்து கட்டுற ஆறானும் வந்து தவறான எண்ணத்தோட வந்து உங்ககிட்ட பேசுறாங்க. அந்த பெண் வந்து அப்பயும் வந்து எவ்வளவு மனதைரியத்தோட துணிச்சலா அவங்கள வந்து இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. முடியாது, நான் வந்து பொட்டு கட்டி விடப்பட்டவன், சாமி அந்த இதுதான் நான் வந்து எடுத்திருக்கேன், நான் அப்படித்தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரியான ரொம்ப உறுதியா சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. அதை வந்து பொறுக்காத ஆறானவங்க வந்து போய் தனியா ஒரு இவங்க கூத்து குழுவையே வந்து தனியா உடைச்சிடுறாங்க. உடைச்சு பிரிஞ்சு வேற வேற ரெண்டு குழுக்களா ஆயிடுறாங்க. அந்த ஒரு சூழ்நிலையில என்ன ஆகுது அப்படின்னா, எங்க இவங்க வந்து இவங்களுடைய மீனாட்சியும் வனமயிலுன்ற இவங்களுடைய சகோதரிகள் ரெண்டு பேர் வர்றாங்க. வந்து இவங்களை வந்து சொந்த ஊருக்கே கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு செடலை கூப்பிடுறாங்க. அப்போ வந்து அந்த காலகட்டத்துல செடல் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, பலருக்கு வந்து கூத்து சொல்லி கொடுத்து அவங்கள வந்து அரங்கேற்றமும் செஞ்சு ஒரு நல்ல ஒரு நிலையில தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய கூத்தும் நல்லா தான் போயிட்டு இருக்கு, நல்ல வருமானம் வந்துட்டு இருக்கு. ஆனா நல்ல வருமானம் வந்தாலும் செடலுக்கு என்னன்னா தனக்காக எதையும் சேர்த்து வைக்கணும்ன்ற எண்ணம் இல்லை. இவங்க வந்து தனக்கு எது வேணும், பிற்காலத்துக்கு எதுவும் வேணுன்ற எண்ணம் இல்லாம கூட இருக்கவங்களையே வந்து கவனிச்சுட்டு இருக்காங்க. அவங்க வந்து என்னதான் வந்து குடும்ப வாழ்க்கை இல்லை, சொந்த பந்தம் இல்லைன்னு சொல்லி வந்து வெளில வந்து தனியா கோயில் இருந்தாலுமே அவங்களுக்கான அந்த தாய்மைன்றது இருந்துட்டு தான் இருக்கு. அவங்களுக்கு எல்லாருக்குமே செய்யணுன்ற எண்ணம் வந்து இருந்துட்டு தான் இருக்கு. கூட இருந்தவங்களுக்கு வர்ற வருமானத்துல நிறைய பங்குகளை கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அந்த பங்கு வர்ற வருமானத்துல வந்து எல்லாத்தையும் பகிர்ந்து எல்லாருக்கும் நிறைய கொடுத்துட்டு இவங்க கொஞ்சம் வச்சுக்கிறாங்க. அது அந்த மாதிரி இருந்த காலகட்டத்துல இவங்களுடைய சொந்த ஊருக்கே சொந்தங்கள் வந்து கூப்பிடுறப்ப அவங்கள வந்து அதை தவிர்க்க முடியாம திரும்ப மீண்டும் சொந்த ஊருக்கு வர்றாங்க. சொந்த ஊருக்கு வந்து ஏன்னா யார்கிட்டயும் எதுவும் சொல்லாம போயிட்டாங்கன்ற ஒரு குற்றம் இவங்க மேல அந்த ஊரே சுமத்தி இருந்தாலும் இவங்க வந்து திரும்ப ஊருக்கு வரணும் அப்படின்னா ஊர் பஞ்சாயத்துக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. அந்த ஊர் பஞ்சாயத்தை கூப்பிட்டு அங்க பேசினா இவங்க கிட்டத்தட்ட 18 ஆண்டுகளுக்கு பிறகுதான் சொந்த ஊருக்கு வர்றாங்க. அப்ப என்ன ஆயிடுதுன்னா, இவங்க பொட்டு கட்டி விடப்பட்டப்ப இருந்த பெரிய தலைகள் என்று சொல்ற ஊர்ல பெரிய ஆட்கள் யாருமே வந்து இல்லை. அந்த ஐயரோ அவரோட நடராஜ பிள்ளையோ 2 பேருமே இறந்துடுறாங்க. அவங்களுடைய பிள்ளைகளோ இல்ல மற்ற அடுத்த சந்ததிகள் தான் அங்க இருக்காங்க. அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு பெருசா தெரியாது. சில பெரியவங்க தான் இருக்காங்க. அவங்கள வச்சு பேசுறப்ப, பஞ்சாயத்து பேசுறப்ப அங்கேயும் ஒரு அடிதடியாதான் போகுது. அவங்க அங்கேயும் அப்பயும் வந்து என்னன்னா ஊர் பொதுவுல மன்னிப்பு கேட்டு அவங்க என்ன முடிவு செய்யறாங்க அப்படின்றதான் பார்க்க வேண்டியிருக்கு. அப்பவும் என்ன ஆகுதுன்னா, பொட்டு கட்டி விடப்பட்டவங்களோட வந்து இவங்கெல்லாம் எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடிய மாட்டேங்குது. அதுவுமே வந்து அவங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது அது அந்த ஊரோட பொதுமக்களா தான் இருக்கு. அந்த பஞ்சாயத்துல பேசி பெரிய தலைகளா இருக்கக்கூடியவங்க தான் வந்து இவங்களுடைய எதிர்காலம் அப்பயும் தீர்மானிக்கிறாங்க, அவங்க தான் தீர்மானிக்கிறாங்க. அப்ப அவர் வந்து அப்ப செடலை வந்து என்ன சொல்றாங்கன்னா, பல நாட்கள் சண்டைக்கு 3 நாள் சண்டைக்கு அப்புறம் ஒரு முடிவுக்கு வர்றாங்க. பொதுவா எங்க இடம் காலி இடம் இருக்கோ அங்க வந்து நீ வீடு கட்டிக்கோன்னு சொல்லி இருக்கிறப்போ அவங்களுடைய தங்கையான வனமயிலும் அவரோட தம்பியையும் தம்பி பரஞ்சோதியையும் கூப்பிட்டு கூட வாழ்றாங்க. ஒரு வீடை கட்டி வாழ்றாங்க. வாழ்ந்து கொண்டு இருக்க சரி வாழ்ந்துகிட்டு இருக்கப்போ என்ன ஆயிடுதுன்னா, வனமயிலுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாம திடீர்னு இறந்து போறா. இறந்து போனதுக்கு அப்புறம் இவளும் பல முயற்சிகள் செஞ்சு பல காப்பாற்ற முடியல. திடீர்னு உடல்நிலை சரியில்லாம இறந்து போயிடுறா. இறந்து போயிருந்த சூழ்நிலையில பரஞ்சோதி என்ன ஆகுறான்னா, அவனும் வந்து சின்ன பிள்ளை தான், சின்ன குழந்தை தான். அவனுக்கு வந்து பெருசா தெரியல. அவன் பள்ளிக்கூடத்துக்கு போகல. பசங்க கூட போய் விளையாடுறப்போ செடலை பத்தி அவங்க பேசுறதோ அது வந்து இவளுக்கு பிடிக்காம செடல் மேல அவனுக்கு வந்து ஒரு வெறுப்பு வருது. அவன் என்ன பண்றான் அப்படின்னா, பக்கத்துல இருந்த ஒரு என்ன செய்யுதுன்னு தெரியாம வீட்டுக்கு வர்றதுக்கு விருப்பம் இல்லாம பல நாட்கள் வந்து வெளியிலேயே சுத்திட்டு இருக்கான். அது வீட்டுக்கு வந்து சரியா சாப்பிட வராம இருக்கிறப்ப இது வந்து செடலுக்கு வந்து ஒரு பெரிய மன வருத்தத்தை கொடுக்குது. அவளுக்காக வந்து இவ பல பல நாள் சோறு ஆக்கி வச்சு அதை வந்து அவன் சாப்பிட வராம இருக்கிறான். இது மாதிரி இது மாதிரி இப்ப நடந்துகிட்டு இருக்கப்போ அவன் வந்து ஒரு மாதா கோயிலுக்கு போயிட்டு நாங்க வேலைக்கு வர்றேன்னு சொல்லி போயிடுறான். அங்க இருக்கிற பாதிரியாரும் செடலை கூப்பிட்டு பேசுறாங்க.
அப்பவும் வந்து பரஞ்சோதிக்கு வந்து வீட்டுக்கு வர்றதுக்கு விருப்பம் இல்லை. அதை அவங்க சொன்ன உடனே சரி அங்கதானே ஒரே ஊர்ல தான் இருக்கான்னு சொல்லி அவனையும் அங்கேயே விட்டுடுறாங்க. இவ வந்து திரும்ப வந்து என்ன பண்றான்னா, கூத்துக்கு மத்தவங்களோட கூத்துக்கு இவளுடைய தனி கூத்து குழு இல்லாம மத்த கூத்து குழுக்குள்ள போய் சேர்ந்து கூத்துக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருக்கிறா. அதுல வர்ற வருமானத்தை வச்சு இதை ஓட்டிக்கிட்டு இருக்கான்னு வச்சுங்களேன். அந்த மாதிரிதான் போயிட்டு இருக்கு. அப்ப வந்து இவனை மாதிரியே பொட்டு கட்டி விடப்பட்ட பலர் வந்து பல கூத்துக்குழுக்கள் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. நடத்திக்கிட்டு இருக்கிறப்போ அதுல வந்து ஒருத்தவங்க ரொம்ப இவள் ஃபேமஸ் ஆனவங்க யாருன்னா பாஞ்சாலின்றவங்க. அவங்க பல வருஷங்களா கூத்து கட்டிட்டு இருக்கப்போ அவங்களுக்கு திடீர்னு என்ன ஆயிடுதுன்னா, உடல்நிலை சரியில்லாம கால் எலும்பு வந்து மூட்டு விலகுனதுனால அவங்களால ஆட முடியல, படுத்த படுக்கையா இருக்கிறாங்க. அவங்ககிட்ட இருந்து ஒரு நாள் அழைப்பு வருது, நீங்க இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அதை வந்து நான் சரி வர்றேன், ரொம்ப தூரத்துல இருக்காங்க, ஒரு நாள் வர்றேன்னு சொல்லிட்டு இவனும் இருக்கிறா. ஸோ இருக்கிறப்போ ஒரு நாள் வந்து என்ன ஆயிடுதுன்னா, ஊர்ல இவ வந்து வனமயில் இறந்தப்போ காசு இல்லை, கையில காசு இல்லை. அப்ப என்ன பண்றது, யார்கிட்ட கேட்டாலும் ஏற்கனவே வனமயிலுக்கு வந்து மருத்துவம் பாக்குறதுக்கு நிறைய பேர்ட்ட கடன் வாங்கி இருந்த சூழ்நிலையில யாருக்கும் காசு தர மாட்டாங்கன்ற எண்ணத்துல இருந்த சூழ்நிலையினால வேற வழி இல்லாம வீரமுத்துடையார்கிட்டே போயிட்டு திரும்ப காசு கேட்கிறா. காசு கேட்டு அவங்கள்ட்ட வாங்கினதுனால அவருக்கு வந்து என்ன எண்ணம் வந்ததோ தெரியல. அவர் வந்து இவன் வந்து நம்ம கேட்டதுக்கு சம்மதிச்சிட்டான்ற மாதிரியான எண்ணம் வந்திருக்கும் போல. ஒரு நாள் எங்க ஊர்ல சினிமா படம் எடுக்கிற நிகழ்வு நடக்குது. அப்ப அந்த ஆத்துல நடக்குது. இதை பார்க்க போனப்போ போயிருக்கிறாங்க. போயிட்டு வர்றப்போ இந்த வீரமுத்துடையாரு வர்றாரு. அவர் வந்து வர்றப்போ இவர் ரெண்டு பேரும் பேசுறாங்க. அவரு வந்து ஒரு மாதிரி தவறான எண்ணத்துல பேசுறதோ, இவர் வந்து இல்ல நீ வந்து அவரோட என்ன இருக்குன்னா, இவர் காசு கொடுத்ததுனால இவன் சம்மதிச்சிட்டா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் வந்துருது. அவ வந்து அவரு தவறா நடந்துக்க பேசுறாரு, நீ இந்த ஊர்ல இருக்காத வெளியூருக்கு போயிட்டு நாங்க வர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னப்ப அவர் வந்து முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டு வந்துடுறாங்க. வந்து பல இடங்கள்ல பல இடத்துல அவங்க பேசுறது எல்லாம் நிறைய பேர் இவங்ககிட்ட அப்ரோச் பண்றது எல்லாம் பாக்குறப்போ ஒரு பெண்ணா அவங்க வந்து படுற கஷ்டம் வந்து பல, சரிங்களா? ஸோ அந்த சூழ்நிலையில தான் அவங்க வந்து அதையெல்லாம் ஃபேஸ் பண்ணி வந்து பார்த்தா வந்துட்டு இருந்த காலத்துலதான் வந்து என்ன ஆயிடுதுன்னா, ஒரு நாள் கூத்துக்கட்ட போற ஊர் பக்கத்து ஊரெல்லாம் இப்ப பாஞ்சாலி இருக்கிறாங்க. அவங்கள போய் பார்க்க போயிருக்கப்ப அவங்களுடைய கதைகளை சொல்றாங்க. அவங்க என்ன பண்ணாங்க என்ன ஆச்சுன்றது அவங்க கதைகளை சொல்றப்போ சொல்றப்போ சொல்றாங்க. அதை கேட்டுட்டு இருந்ததை இவளுக்கு வந்து அவங்க மேல ரொம்ப என்ன சொல்றது பாவமாவும் இருக்கு. அதே சமயத்துல அவங்க செயல்கள், அவங்க வந்து என்னென்ன செஞ்சிருக்காங்க அப்படின்றத பாக்குறப்போ அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, பாஞ்சாலி என்ன சொல்ல வர்றாங்கன்னா, அவங்களால ஆட முடியல, ஆனாலும் அவங்க கூட கூத்து குழுல இருக்கிறவங்களை வந்து விட்டுட்டு போக மனம் இல்லை. அவங்களுக்கு வந்து அப்படி விட்டுட்டா அவங்க என்ன செய்வாங்கன்ற ஒரு எண்ணமும் வந்துருது. அதனாலதான் வந்து என்ன பண்றாங்க, செடலை கூப்பிட்டு இவங்களுக்கு வந்து நீ ஏதோ ஒரு வழி செய்யுன்ற மாதிரி அவங்க கேட்டுக்கிறாங்க. அதுக்கும் சரி என்று சொல்லி அதை செடல் ஏத்துக்கிறாங்க. ஸோ இந்த கதையை பாக்குறப்போ இந்த பொட்டு கட்டி விடப்பட்டவங்க வந்து நம்ம நிறைய பேசுறோம், நம்ம வந்து ஆண்கள்லாம் வந்து வீரமானவர்கள், வீரம் அப்படின்றதெல்லாம் ஆண்கள் தான் அப்படின்னு. அது இந்த கதையை பாக்குறப்போ படிக்கிறப்போ எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஆண்களை விட பெண்கள் தான் வீரமிக்கவர்கள்ன்ற மாதிரி தோணுச்சு. ஏன் அப்படின்னா, ஆண்கள் வந்து வீரம்னு சொல்றது என்னன்னா, வாளையும் வேலையும் எடுத்துட்டு போய் சண்டையிட்டு ஜெயிச்சுட்டா அவன் வீரன்னு சொல்றாங்க. ஆனா பெண்கள் அப்படி இல்லை. அவங்க வந்து வாழ்க்கை முழுக்க அதை பாக்குறாங்க. அவங்க ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, வாழ்க்கை பிறந்ததுல இருந்தே அதை வந்து சண்டை போடுறது மாதிரியான மன தைரியத்தோட தான் அவங்க வந்து எல்லாத்தையும் ஃபேஸ் பண்றாங்க. ஃபேஸ் பண்ணி வாழ்ந்து வாழ்நாள் முழுக்க அதை பண்றப்போ அவங்கதான் உண்மையிலே வீரமிக்கவர்களா இருக்காங்க இந்த உலகத்துல அப்படின்னு தோணுச்சு. அதுவும் இந்த ஜாதிய வேறுபாடுகளை வச்சு வந்து ஒரு ஒரு இனத்தை வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, நீங்கெல்லாம் இதுக்காகத்தான். அதுவும் அந்த முதல் கதை ஆரம்பிக்கிறப்பே சொல்றப்ப என்னன்னா, கூத்தாடி வந்து ஊர்ல வந்து குடி வச்சதே இந்த மாதிரி பொட்டு கட்டி விடுறதுக்கு ஆட்கள் வேணும் அப்படின்றதுக்காகத்தான் அப்படின்னு சொல்லி சொல்றப்பையும் சரி, அதே மாதிரி சில இடத்துல வந்து அந்த ஜாதிய வேறுபாடை வச்சு தீட்டுப்பட்டுடும் அப்படின்ற சொல்றதும் வச்சு பாக்குறப்பையும் வந்து இந்த ஜாதிய வேறுபாடு வந்து மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்துச்சு, அது பலரோட வாழ்க்கைய அவங்களுடைய கனவுகளை வந்து தவிடுபடியாக்கி அவங்கள வந்து இவங்களுக்கு தகுந்த மாதிரி வாழ வச்சிருக்கு. அதுவும் குறிப்பா அந்த பொட்டு கட்டி விடுறதுன்றது வந்து இவங்களுடைய மூட நம்பிக்கைகளை வந்து அவங்க மேல திணிச்சு அவங்களுடைய வாழ்க்கையை சிதைச்சு இவங்க நல்லா இருக்கணும்ன்றதுக்காக சிதைக்கிறாங்கன்றது வந்து ஒரு பெரிய ஒரு வருத்தத்தை தந்துச்சு. அட்லீஸ்ட் இப்ப இருக்கிற காலத்துல இதெல்லாம் இருக்கிறத முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்க்கலாம் அப்படின்றது ஒரு இடத்துலதான் இருக்கும். அதெல்லாம் வந்து தவிர்த்து அந்த ஜாதி வேறுபாடுகளை ஒழிக்கிறதுக்கு நம்ம ஒன்னா செயல்படணுன்றத ஒரு எண்ணத்தையும் கொடுத்துச்சு இது. ஸோ அவ்வளவுதாங்க, நான் முடிச்சிட்டேங்க.